நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். Twenty four news Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கு உரிய கால அவகாசம் வழங்க வலியுறுத்தி வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணிகள் நவம்பர் நான்காம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இந்த பணியில் கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர், அலுவலக அனைத்து ஊழியர்கள் ஆகியோர் ஈடுபட்டனர். இந்நிலையில் இந்த பணியில் நெருக்கடி இருப்பதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. இந்நிலையில் ஆற்காடு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருவாய்த்துறை மாவட்ட துணைத் தலைவர் ராமு தலைமை தாங்கினார். இதில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கு உரிய கால அவகாசம் வழங்க வேண்டும். அரசு விடுமுறை தினங்களில் பணிகளை மேற்கொள்ள நிர்பந்தம் செய்யக்கூடாது. இதில் கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். Twenty four News Tamil செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் கார்த்திக்.